பாராளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கலானது செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் தகவல் செய்தார். மத்திய பட்ஜெட் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக உள்ளது என்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை இல்லை என்ற தமிழ்நாட்டில் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்துதான் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரான rahulganthi மத்திய அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார். சக்கர வியூகத்தை உடைத்து எறியும் காலம் விரைவில் வரும் என்றும் தெரிவித்திருக்கிறாராம். அதற்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டதால் பாராளுமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பே ஏற்பட்டுவிட்டது. இந்த சூழ்நிலையில் rahulganthi பேச்சு குறித்து பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனா ரணாவத் தெரிவித்துள்ள கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பாராளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கங்கனா தெரிவித்திருப்பதாவது, ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதமர் மோடியை பற்றி rahulganthi பேசுவது தவறான முன் உதாரணமாகும் என்று அவர் தெரிவித்ததுதான் தற்போது பெரும் புரளியை கிளப்பியுள்ளது. அதாவது rahulganthi தொடர்ந்து இப்படி பேசி வருவதை பார்க்கும்போது மது அல்லது போதைப் பொருளை பயன்படுத்தியவாறு பாராளுமன்றத்திற்குள் வருகிறாரா என்று சந்தேகம் எழுகிறது. அவரை பாராளுமன்றத்திற்குள் வைத்து சோதனை செய்ய வேண்டும் என்று கங்கனா ரணாவத் தெரிவித்தது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் டெல்லியில் பரவலாக பேசப்பட்டும் வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் rahulganthியை வரம்பு மீறிய பேச்சாக இவ்வாறு கங்கனா ரணாவத் பேசியிருப்பது டெல்லி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் rahulganthi பேசியதாக கூறப்படும் சில வார்த்தைகள் தானாகவே தான் கங்கனா ரணாவத் அவதூறாக கூறியிருப்பதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளானது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அங்கு வரம்பு மீறி பேசியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் மத்திய அரசிற்கு பலரும் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் rahulganthi அவர்கள் மீது அவதூறு பேசியிருப்பது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலும் பேசும் பொருளாகவே மாறியிருக்கிறது. இதன் காரணத்தினால் கங்கனா ரணாவத் மீது பல புகார்கள் எழுந்திருப்பதாகவும் அதன் காரணத்தினால் அவர் அதிரடியாக கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவுமே தகவல்களும் வெளியாகி வருகின்றன.